தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
அடங்கொம்மால.
என்னென்ன சொல்றாங்க பாத்தீங்களா? தமிழ் கடவுள் முருகபெருமான் கிடையாதான், தமிழ் கடவுள் கட்டுமரமா. அதுவும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்காப்ல. கொஞ்சம் கூட உங்களுக்கு சூடு சொரண வெக்கம் எதுவுமே கிடையாதா? இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? தமிழனுக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்தது, கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படியே கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு, அப்படியே ஆனாவனா எழுதி கொடுத்தாரு, எல்லாமே தமிழர்களுக்கு வந்து கருணாநிதி தான் பண்ணாரு அப்படின்னு இது வரைக்கும் கட்டுக்கதைகள் கட்டுக்கதைகள் கட்டுக்கட்டா அடுத்து விட்டீங்க. அப்பெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அங்க தொட்டு இங்க தொட்டு நம்முடைய கடவுள் முருகபெருமான் கிட்டே வந்திருக்காங்க. அதுவும் முருகபெருமானை விட கருணாநிதி தான் தமிழ் கடவுள் அப்படின்னு பேச தொடங்கியிருக்காங்க. இதை விட நம்முடைய முருகப்பெருமான கொச்சப்படுத்துறதுக்கு வேற வார்த்தையே கிடையாதுங்க, வேற வார்த்தையே கிடையாது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, திமுக காரவங்களுக்கு கருணாநிதி கடவுளா இருக்கலாம், சாராய பாட்டிலா இருக்கலாம், ஜட்டியா இருக்கலாம், பனியனா இருக்கலாம், ஏன் இன்ப நிதியா கூட இருக்கலாம். அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனா கோடிக்கணக்கான தமிழர்கள் வணங்குற தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தமிழ் கடவுள் கிடையாது, கட்டுமரம் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இதை விட வெக்கக்கேடு எதுவுமே கிடையாது. இதே கட்டுமரத்தோட ஆட்சியில தான் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இலங்கையில லட்சக்கணக்கானோர் செத்து மடிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து ஒரு நாடகத்துக்கு உண்ணாவிரதம் நடத்தின இந்த கட்டுமரத்தை வேணா தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடாது, தமிழர்களோட யமன் அப்படின்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காப்ல, அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு கருத்துக்கு தாம் தும் தாம் தும் அப்படின்னு குதிச்சுட்டு இருக்காப்ல. அப்படி அண்ணாமலை அவர்கள் என்னதான் சொன்னார் அப்படிங்கிறத பாருங்க.
என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும்.
இதுல அண்ணாமலை அவர்கள் அப்படி என்னதான் தப்பா பேசிட்டாரு? தாம் தூம் அப்படின்னு இந்த திராவிட பசங்க குதி குதின்னு குதிச்சுட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு கிறிஸ்தவ குழந்தைக்கு கழுத்துல சிலுவை மாட்டிக்கிட்டு போறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய குழந்தைக்கு மத அடையாளமாக இருக்கிற ஹிஜாப்பை மாட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் ஹிந்து குழந்தைகளுக்கு மட்டும் கையில் நூல் கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, ருத்ராஜம் போடக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதை நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லா பெற்றோருக்குமே இது தெரிஞ்ச விஷயம்தான். இது அண்ணாமலை அவர்கள் பேசணும்னு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் இருக்காரு, ஐயோ அவர் வந்து தாம் தூம்னு குதிச்சுட்டு இருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல?
அண்ணாமலை அவர்களுடைய கருத்து பிற்போக்குத்தனமானது. பள்ளிக்கூடம் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் காமராஜர் சீருடையை கொண்டு வந்தார். திடீர்னு இவங்களுக்கு காமராஜர் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்திருக்கு. பள்ளிகள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும், பள்ளிகளுக்கு இந்து மதம் சார்ந்த அடையாளங்களுடன் செல்ல வேண்டும் என்ற அண்ணாமலையின் கருத்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லிக்காப்ல. சரி, இப்படிலாம் பேசுறாப்லையே, உண்மையிலேயே அவர் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கிறாரா அப்படின்னு நான் கூட நினைச்சேன். ஆனா ஒரு புகைப்படம் இணையதளத்தில் செம வைரலா போயிட்டு இருக்கு. இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஏதோ ஒரு விருது வழங்குற நிகழ்ச்சி போல இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா பள்ளிக்கூட யூனிஃபார்முக்கு மேல ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு மாணவிகள் கலந்துகிட்டு இருக்காங்க. அதை உண்மையிலேயே இந்த மாதிரி சமமா ட்ரெஸ் பண்ணணும், மத அடையாளங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு மனதில் அந்த எண்ணம் இருந்திருந்தா அந்த இடத்துல அதை கண்டிச்சிருக்கணுமா வேண்டாமா? தமிழக அரசாங்கம் சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கணுமா வேண்டாமா? எப்பா இனிமே ஹிஜாப்பா இருந்தாலும் சரி, ருத்ராட்சமா இருந்தாலும் சரி, பொட்டா இருந்தாலும் சரி, சிலுவையா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு மத அடையாளங்களை நீங்க அணிஞ்சுக்கிட்டு வரவே கூடாது அப்படின்னு அன்பில் மகேஷுக்கு சொல்ல தைரியம் இருக்கா? சொல்லவே மாட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. கடந்த ஆண்டு நினைக்கிறேன் கர்நாடகாவில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. ஹிஜாப் வந்து கல்லூரிக்குள்ள அணிஞ்சிட்டு வரக்கூடாது, ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு கல்லூரி நிர்வாகம் அறிவிச்சோடனே கர்நாடகாவில் பேசுனாங்களோ இல்லையோ, தமிழகத்தில் இருக்கிற இந்த திராவிட அல்ற சொல்ற பசங்க பயங்கரமா கதறாங்க, கத்துனாங்க, குதிச்சுட்டு கிடந்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் என்ன தெரியுமா சொல்லிக்காப்ல, ஹிந்து மதம் என்ற ஒன்றே கிடையாது, ஆங்கிலேயன் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்து மதம் வந்தது, பிற மதங்களில் சகோதரத்துவம் உள்ளது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பிற மதங்களில் சகோதரத்துவம் உள்ளது, ஹிந்து மதம் அடிப்படையிலேயே பாகுபாடு கொண்டது, அணு ஆயுதங்களால் கூட தகர்க்க முடியாதது இந்தியாவில் உள்ள சாதிய கட்டமைப்பு அப்படின்னு. ஆனா இதே நாரவாய்கள் தான் ஊரு ஃபுல்லா என்ன பேசிட்டு திரியுறாங்க, ஈவே ராமசாமி ஜாதியை ஒழிச்சாரு ஜாதியை ஒழிச்சாரு அப்படின்னு இதே நாரவாய்கள் தான் பேசிட்டு திரியுறாங்க. ஆனா இன்னைக்கு வந்துகிட்டு பிற மதங்கள்ல சகோதரத்துவம் உள்ளது அப்படின்னு திருமாவளவன் ஓட்டு பிச்சைக்காக பேசியிருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, உலகத்தில் இருக்கிற 90 விழுக்காடு நாடுகள், ஏன் 99 விழுக்காடு நாடுகள் கூட சொல்லலாம், எல்லாமே இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் நிறைஞ்ச நாடுகள் தான். ஆனால் அங்கெல்லாம் இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு செத்துட்டு கிடக்குறாங்க. ஆனால் இந்தியா மட்டும்தான் அமைதியான நாடாக இருக்கு. உலகத்தில் இருக்க எந்த நாடுகளை வேணாலும் எடுத்துக்கோங்க, இந்த திருமாவளவன் எல்லாம் ஒரு நம்மளே வந்து டிக்கெட் எடுத்து எல்லா நாடுகளும், ரஷ்யா, உக்ரைன், இப்போ போர் நடக்குதுல்ல, எல்லா நாட்டோட பார்டர்லையும் கூட நிப்பாட்டணும். அப்பதான் இவங்களுக்கு சொரனே வரும். இன்னும் கொஞ்சம் விட்டா இந்த கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு நடந்தது இல்ல, குண்டு வச்சு தகர்த்தாங்கல்ல, அப்பாவி மக்களை கொன்னாங்கல்ல, அதை கூட இந்த திருமாவளவன் பாத்தீங்களா, அதெல்லாம் சகோதரத்துவம் மீதான பாசத்தினால பண்ணாங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கேவலமான மனிதர்கள் மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு வர்றோம் அப்படின்னு நினைக்கலே உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா முருக பக்தர்கள் மாநாடு. இந்த மாநாடு முடிஞ்சு 2 நாளாவது இன்னமும் இந்த திமுக பசங்களும் இந்த மீடியா பசங்களும் தூங்கவே இல்லை. இந்த மாநாட்டை பத்தி ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கணுமே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அலேலியா பாபுலாம் சொன்னாப்புல மாநாடுக்கு முன்னாடி ஒரிஜினல் முருக பக்தர்கள் யாருமே இந்த மாநாடுல கலந்துக்க மாட்டாங்க, யாருமே போகாதீங்க அப்படின்னு சூடா அடிச்செல்லாம் சத்தியம் பண்ணாப்புல.
நிச்சயமாக முருகன் மீது உண்மையான பக்தி கொண்டவர்கள் அந்த மாநாட்டிற்கு செல்ல மாட்டார்கள். உண்மையான முருக பக்தர்கள் இதில்.
ஆனா இந்த மாநாட்டில் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்துக்கிட்டாங்க. மாநாடு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போச்சு. அது மட்டும் கிடையாது, 5 லட்சம் மக்களும் கடைசி வரைக்கும் கலைஞ்சு போகாம கந்த சஷ்டி கவசத்தையும் பாடினாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய வயித்தெரிச்சல். ஏன்னா திமுகவோட ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா கோட்டர் பிரியாணி அங்க புழங்கும், எல்லா பயலும் போதையில உட்காந்துருப்பான். அது மட்டும் கிடையாது, மீட்டிங் முடியறதுக்கு முன்னாடியே எல்லா பயலும் சேர திருடிட்டு ஓடோ ஓடுன்னு ஓடுவாங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சமீபத்தில் விஜய் கூட ஒரு மாநாடு நடத்துறாப்புல. அந்த மாநாடுல பார்த்தீங்கன்னா எல்லா நாற்காலிகளும் உடஞ்சி சுக்கு நூறா அப்படியே அப்பளம் மாதிரி நொறுங்கி கிடக்கிற காட்சிகளை பார்த்துருப்போம். ஆனா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் 5 லட்சம் பக்தர்கள் ஒரே இடத்துல கூடியும் ஒரு சலசலப்பு கூட இல்லை. பக்தர்களே என்ன பண்ணாங்க, சேர்களெல்லாம் ஒன்னன் மீது ஒன்னா அடுக்கி வச்சு அங்க இருக்கின்ற குப்பைகளெல்லாம் எடுத்து ஓரத்துல போட்டு உண்மையிலேயே ரொம்ப ஒழுக்கமான மாநாடு இருந்தது. அதை நினைச்சு இன்னமும் கதறிட்டு வராங்க.
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.